அப்புறம் போகிற போல் காணப்பட்டாலும் இயேசு உன் மீது நோக்கமாய் உள்ளார். உன் நினைவெல்லாம் அவர் அறிவார். உன் மீது நோக்கமாய் உள்ளார். உன் நினைவெல்லாம் அவர் அறிவார். காக்கின்றவர், உருவாக்கின்றவர், தோளின் மேல் சுமக்கின்றவர். காக்கின்றவர், உருவாக்கின்றவர், தோளின் மேல் சுமக்கின்றவர், தோளின் மேல் சுமக்கின்றவர். மோரியாபில் ஆபிரகாமை அவர் காணாதமல் போல் இருந்தார். மோரியாபில் ஆபிரகாமை அவர் காணாதமல் போல் இருந்தார். எழுது ஈசாக்குக்கு மறுவாழ்வளித்து ஆரோக்கில் பெருக செய்தார். ஈசாக்குக்கு மறுவாழ்வளித்து ஆரோக்கில் பெருக செய்தார். அப்புறம் போகிறா போல காணப்பட்டாலும் இயேசு உன் மீது நோக்கமாய் உள்ளார். உன் நினைவெல்லாம் அவர் அறிவார். உன் மீது நோக்கமாய் உள்ளார். உன் நினைவெல்லாம் அவர் அறிவார். காக்கின்றவர், உருவாக்கின்றவர், தோளின் மேல் சுமக்கின்றவர். காக்கின்றவர், உருவாக்கின்றவர், தோளின் மேல் சுமக்கின்றவர், தோளின் மேல் சுமக்கின்றவர். கப்பலின் அடித்தட்டினில் அவர் காணாதமல் போல் அயர்ந்தார். கப்பலின் அடித்தட்டினில் அவர் காணாதமல் போல் அயர்ந்தார். எழுந்து வந்தார், அதற்றி சென்றார், அக்கறை கடந்து சென்றனர். எழுந்து வந்தார், அதற்றி சென்றார், அக்கறை கடந்து சென்றனர். அப்புறம் போலரா போல காணப்பட்டால் இயேசு உன் மீது நோக்கமாயுள்ளார். உன் நினைவெல்லாம் அவர் அறிவார். உன் மீது நோக்கமாயுள்ளார். உன் நினைவெல்லாம் அவர் அறிவார். காக்கின்றவர், உருவாக்கின்றவர், தோளின் மேல் சுமக்கின்றவர். காக்கின்றவர், உருவாக்கின்றவர், தோளின் மேல் சுமக்கின்றவர், தோளின் மேல் சுமக்கின்றவர்.